வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம பொது இடங்கள்ல அசிங்கப்பட்டு செமத்தியா வாங்கிக்கிட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அருண் விஜய். அருண் விஜய் ஆரம்ப காலகட்டத்துல ஹீரோவா நடிச்ச படங்களை விட எப்போ விக்டர் அப்படின்ற வில்லன் கேரக்டர் பண்ணாரோ அதுதான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்துச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கெரியரோட டவுன்ல இருக்கும்போது அந்த வில்லன் கேரக்டர் தான் அவரை இந்த இடத்துக்கு இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்கு. அப்படிப்பட்ட அருண் விஜய் சிவகார்த்திகேயனோட சீமராஜா படம் ரிலீஸ் ஆகிற டைம்ல இப்பெல்லாம் யார் மாஸ் காமிக்கணும் அப்படின்ற விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு, ஆடியன்ஸ்க்கு தெரியும் அப்படின்ற ஒரு ட்வீட்டை சிவகார்த்திகேயனை தாக்கி அருண் விஜய் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா என்னோட அக்கௌண்ட் ஹேக் பண்ணப்பட்டுச்சு, இந்த பதிவை நான் போடல அப்படின்லாம் சமாளிச்சிட்டு இருந்தாரு. அருண் விஜய் எஸ்கேவை இவ்வளவு ஓப்பனா அட்டாக் பண்ணதுனால அருண் விஜயும் எஸ்கேவும் பல வருஷங்கள் பேசிக்கவே இல்லை. பட் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உங்க மேல ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு, அதை இன்னைக்கு இழந்துட்டேங்க, தேவையே இல்லாத ட்வீட் அப்படின்னு அருண் விஜய் எல்லாரும் அடிக்க தொடங்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தார்த். ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் சித்தார்த் நிறைய ஃபிளாப் படங்களை கொடுத்திருந்தாலும் அவருக்கு ஃபேன் பேஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கு. முக்கியமா பெண்கள் மத்தியில அவருக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் உண்டு. ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன், சித்தார்த் இந்த மாதிரி விஷயங்கள்ல கரெக்டா இருந்தாலும் சோசியல் மீடியான்னு வந்துட்டா போதும் சித்தார்த் தேவையில்லாத கருத்துக்களை பேசி எப்பவுமே அடி வாங்கிட்டு இருப்பாரு. சித்தார்த் இது வரைக்கும் சோசியல் மீடியா மூலமாவே தன்னோட பெயரை நிறைய வாட்டி கெடுத்துக்கிட்டாரு. ஒரு வாட்டி சாய்னா நேவாலை பத்தி ஓப்பனா பேசினதெல்லாம் ரொம்ப சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிச்சு. அதுக்கப்புறமா தன்னோட கருத்துக்கு ஓப்பனா மன்னிப்பு கேட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ்ராஜ். வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து மக்களோட மனசுல இடம் பிடிச்சவர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு ஃபேவரட்டான வில்லன் அப்படின்னா நிறைய பேர் பிரகாஷ்ராஜை தான் சொல்லுவாங்க. ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா பிரகாஷ்ராஜுக்கு கொஞ்சம் தலக்கணம் ஏறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். சினிமா ஷூட்டிங்க்கு லேட்டா தான் வருவாரா, வந்து எல்லாருக்குமே ஒழுங்கா மரியாதை தரதில்ல, நிறைய பேரை கொச்சையா பேசுறது அப்படின்னு பிரகாஷ்ராஜ் மேல அடிக்கடி ஏதாவது ஒரு விமர்சனம் வரும். அது மட்டும் இல்ல, இந்திய விஞ்ஞானிகள் சந்திராயனை ஸ்பேஸ்க்கு அனுப்பும்போது பிரகாஷ்ராஜ் அதை கிண்டல் பண்ற மாதிரி ஸ்பேஸ்ல நம்ம இந்திய விஞ்ஞானிகள் டீ யாத்திரை மாதிரி ஒரு போஸ்டரை வெளியிட்டாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா என்னடா இந்தியன் சயின்டிஸ்டை இவ்வளவு ஓப்பனா கலாய்க்கிறார் அப்படின்னு பிரகாஷ் ராஜா போட்டு பொளந்துட்டாங்க சோசியல் மீடியால. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெய். ஆரம்பத்துல ஜெய் நடிச்ச எல்லா படங்களுமே ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை வாங்கிச்சு. ஆனா இப்பெல்லாம் தொடர்ந்து தோல்வி படங்கள்ல மட்டும்தான் ஜெய் கொடுத்துட்டு இருக்காரு. ஜெய் ஃபீல்ட்ல இருக்காரு அப்படின்னே நிறைய பேருக்கு மறந்திருக்கும். அந்த அளவுக்கு ஜெய்யோட நிலைமை மோசமாயிடுச்சு. ஒரு டைம்ல ஜெய் குடிச்சுக்கிட்டு நடு ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்தினாரு. இனிமே நான் இப்படி செய்ய மாட்டேன், குடிச்சுக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன் அப்படின்னு ஒரு வாக்குமூலத்தை போலீஸ் கிட்ட ஜெய் கொடுத்தாரு. அந்த வீடியோ வெளியாகி ஜெய்க்கு மிகப்பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மன்சூர் அலிகான். ஒரு காலகட்டத்துல வில்லனா மிரட்டிட்டு இருந்த மன்சூர் அலிகான் அவரோட செயல்கள்னால இப்போ ஒரு காமெடி பீஸா மாறிட்டாருன்னு சொல்லலாம். ரசிகர்கள் மத்தியில அவருக்கு ஒரு நல்ல பேர் ஆரம்பத்துல இருந்துச்சு. ஆனா ஓவரா குடிச்சுக்கிட்டு போதையில நிறைய பேர்கிட்ட சண்டையை போட்டு அவரோட பேரை அவரே கெடுத்துக்கிட்டாரு. ரீசெண்டா அரசியலையும் களத்துல இறங்கி அவரோட பெயரை இன்னும் கெடுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, லியோ படத்தோட ஃபங்க்ஷன்ல எனக்கும் த்ரிஷாக்கும் அந்த மாதிரி சீன்ஸ் ஏன் வைக்கல அப்படின்னு ஓப்பனா பேசி த்ரிஷா கிட்டையும் அவங்க ஃபேன்ஸ் கிட்டையும் அடி வாங்கியிருந்தாரு மன்சூர் அலிகான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.